கடந்த பத்தாம் தேதி ஜனவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய ஐசிஎஃப் தொழிற்சாலையில் அம்ரித் பாரத்தோடைய ரயில் பெட்டிகள் தயார் பண்ணுறாங்க. அதை பார்ப்பதற்காக ஒன்றிய railway துறை அமைச்சரான, அதாவது இவர் வந்த பிறகு தான் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ரயில்களும் தடம் புரள்வதும் அதே போல் ரயில் ஆக்சிடென்ட்டும் அதிகமாக நடக்குது. அப்படிப்பட்ட ஒரு புகழ்பெற்ற அமைச்சரான railway அமைச்சரான அஸ்வினி வைஷ்ணவ் அவர் வந்து ஆய்வு பண்ணுறாரு. இப்படி ஆய்வு பண்ணும்போது அங்கே செய்தியாளர் சந்திப்பு நடத்தப்படுதுங்க. இந்த செய்தியாளர் சந்திப்பில் the new Indian எக்ஸ்பிரஸோடைய செய்தியாளர் ஒரு கேள்வி கேட்குறாரு. என்னங்க, Madurai to Thoothukudi railway line project அப்படியே கிடக்கே, எப்போ தான் அதை செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதற்கு இந்த ஒன்றிய அமைச்சர் என்ன தெரியுமா பதில் கொடுத்தாரு? அது தமிழ்நாடு அரசு விருப்பப்படலை, அவங்க எழுத்துப்பூர்வமாக எங்களுக்கு வேணாம்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் நிறுத்தி வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிலை கொடுத்தாரு. இப்படியான பதில் வெளியான உடனே பார்த்தீங்கன்னா எல்லா தேசிய மீடியாக்களுமே தமிழ்நாட்டை மிக மோசமான மாநிலமாக சித்தரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக இங்கே பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அன்னைக்கு கர்நாடக மாநிலம் மங்களூர்ல இருந்து செய்தியாளர் சந்திப்பில் என்ன தெரியுமா சொன்னாரு?
It is very unfortunate. Yesterday, the Honorable uh, Railway Minister Ashwini Vaishnaw was in Tamil Nadu, and one forty-three point five kilometer railway line from Madurai to Thoothukudi passing via Aruppukottai. It's a very important line connecting the south of Tamil Nadu to the center of Tamil Nadu. And that project is scrapped. And the minister very painfully has expressed, it is very unfortunate in a progressive state like Tamil Nadu, which aims to be a one trillion dollar economy, because Modi ji is very clear, India has to become very big, fifty trillion dollar economy by twenty forty-seven. A state telling the central government, sorry, we can't hand the land to you, and we are so sorry, please scrap the project. That is shameful. Uh, as a Tamilian, I feel extremely shameful that Tamil Nadu government has done it. And, uh, tomorrow, the B J P Tamil Nadu, we are announcing an agitation which will happen on twentieth in Aruppukottai, in Thoothukudi, in Madurai, and all the places where the railway line is supposed to pass. And we hope and pray the Tamil Nadu government will reconsider its stand. It's only backward thinking. And in fact, if I can coin a word, we have to say reverse gear government. Instead of saying Dravida model government, the correct word for them would be a reverse gear government.
ஒரு தமிழனா எனக்கு மிகப்பெரிய அவமானமாக இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை வேணான்னு சொல்கிறாங்க பாருங்க, ஒன்றிய அமைச்சர் எவ்வளவு பெயின்ஃபுல்லாக அந்த கருத்தை சொல்கிறாருன்னு பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு அரசு தேவையா? ஜனவரி இருபதாம் தேதி நாங்கள் சும்மா விட மாட்டோம், மதுரை, அருப்புக்கோட்டை, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் railway நிலையத்திற்கு முன்பு நாங்கள் போராட்டம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அறிவிக்கிறாரு. வெறுமனை அண்ணாமலை மட்டும் அறிவிக்கலை, தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, நீ என்ன இருபதாம் தேதி நடத்துறது, உனக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி நான் ஜனவரி பத்தொம்போதுலேயே ரயில் நிலையத்தை நான் முற்றுகையிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியும் மதுரை தூத்துக்குடி railway திட்டத்தை ஏன் தமிழ்நாடு அரசு வேணாம்னு சொன்னாங்க, அதை கண்டித்து நாங்கள் ஒரு போராட்டத்தை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. அதாவது எப்படி அண்ணா பல்கலைக்கழகத்துடைய மாணவி விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை ஒன்னா சேர்ந்து ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணாங்களோ அதே போல தான் இப்போ மதுரை டு தூத்துக்குடி இந்த railway லைன் ப்ராஜெக்ட்டுக்கும் ஒன்றாக இந்த போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. ஆனால் இவங்களுடைய இந்த போராட்டத்தையும் சரி, ஒன்றிய பாஜக அரசுடைய நோக்கத்தையும் சரி தவிடு பொடியாக்கிட்டாரு முதலமைச்சர் ஸ்டாலின். அவர் போட்ட போடு அப்படிங்க. ஒன்றிய அமைச்சர் இப்படி பொய்ய சொன்ன அடுத்த நாளே தமிழ்நாட்டுடைய போக்குவரத்துறை அமைச்சரான சிவசங்கர் அவர்கள் உண்மையை போட்டு உடைக்கிறாரு. இந்த திட்டத்தை தமிழ்நாடு அரசு வேணாம்னு நாங்கள் சொல்லவே இல்லை, இது உண்மைக்கு புறமான ஒரு செய்தியை இந்த ஒன்றிய அமைச்சர் வந்து பரப்பிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த திட்டத்துக்கு மட்டும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு புள்ளி ஆறு எட்டு புள்ளி எண்பத்தி நாலு ஹெக்டேர் நிலம் வேண்டும் என்பதற்காக அதை ரெண்டு பகுதியாக பிரித்து மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்ட கலெக்டர்களுக்கு நாங்கள் உத்தரவு போட்டிருக்கோம், அவங்கள வந்து நிலம் கையப்படுத்தக்கூடிய பணிகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் உத்தரவு போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, இப்படியான உத்தரவு போட்டதற்கு அரசாணை எண்ணையுமே அவர் சொல்றாரு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அதுல ஏப்ரல் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு அரசாணை எண்ணும், செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு அரசாணை எண்ணும், அதாவது தமிழ்நாடு அரசு நிலம் கையப்படுத்துறதுக்கு ஒரு உத்தரவே போட்டிருக்கிறாங்க. அரசாணை எண்ணம் இப்போ காட்டமா. அது போக ஆகஸ்ட் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த திட்டத்திற்கு நிதி கொடுங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒன்றிய அமைச்சர், railway துறை அமைச்சர் இருக்கிறார்ல அஸ்வினி வைஷ்ணவ், அவருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. என்னங்க திட்டத்தோட நிலைமை என்ன, நிதி கொடுங்க அப்பதானங்க செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி. அதன் பின்பு டிசம்பர் பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ தமிழ்நாட்டுடைய போக்குவரத்துறை அமைச்சரே தெற்கு railway க்கு ஒரு கடிதத்தை அனுப்புறாரு. திட்டத்துடைய நிலை என்ன, எவ்வளோ பட்ஜெட் ஒதுக்கி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதற்கு பதிலும் கெடுது. எப்போ வருது அப்படின்னா பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதன் railway உடைய டெபுட்டி சீஃப் இன்ஜினியர் அவர் என்ன அனுப்பினார் தெரியுமா? மீளவிட்டான் முதல் மேலமருதூர் வரை பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நாங்கள் வந்து ஆல்ரெடி railway லைன் போட்டோம், இப்போ ஒன்றிய அரசுடைய அந்த குறைவான சரக்கு போக்குவரத்து இருக்கிறதுனால நாங்கள் அதை நிறுத்தி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிலை கொடுக்குறாரு. வெறுமன அமைச்சர் முதலமைச்சர் ரீதியான கடித போக்குவரத்து மட்டுமல்ல, இவங்க கொடுத்தாங்கல்ல அந்த கலெக்டர் மூணு பேர், அந்த மூன்று கலெக்டர்களுமே ஒம்பது எட்டு இருபத்தி நாலு, நாலு ஒம்பது இருபத்தி நாலு, இருபத்தேழு ஒம்பது இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டு மூன்று முறை கடிதங்கள் அனுப்பியிருக்கிறாங்க, திட்டத்துக்கு நிதியை கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போது நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த திட்டமே வேண்டாம் என்று ஒரு அரசு முடிவு பண்ணாங்கன்னா வேண்டாம் என்று சொல்ல யாராவது ஒரு ஆள் இப்படியான கடிதத்தை தொடர்ச்சியாக அனுப்பி நிதியை கொடுங்க, இந்த திட்டத்துடைய நிலை என்னங்கன்னு சொல்லி கேட்பாங்களா? திட்டமே வேணான்றவங்க வேணான்ட்டு போயிடுவாங்க, இதற்கான முயற்சிகளையும் பண்ண மாட்டாங்க, அரசாணை எண் வெளியிட மாட்டாங்க. ஆனால் இவ்வளவு முயற்சிகளையும் இந்த திட்டத்திற்காக தமிழ்நாடு அரசு அமைச்சர் ரீதியாகவும் அதிகார மட்டத்திலையும் கடித போக்குவரத்தில் கேள்வி பதிலை கேட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் திட்டமிட்டு இந்த ஒன்றிய பாஜக அரசு இந்த திட்டத்தை தமிழ்நாடு வேணான்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை பரப்புறாங்க. ஸ்டாலின் இந்த ஆதாரத்தெல்லாம் எடுத்து போட்ட உடனே பார்த்தீங்கன்னா குட்டு அம்பலப்பட்டு போச்சு அப்படின்றக்காண்டி அஞ்சு நாள் கழிச்சு, நல்லா கவனிங்க, சம்பவம் நடந்து அஞ்சு நாள் கழிச்சு இன்னைக்கு ஒன்றிய அரசு யூட்டன் அடிக்கிறாங்க. இல்லைங்க இல்லைங்க அதெல்லாம் வந்து எந்த ஒரு நிலப்பிரச்சனையுமே இல்லை, தமிழ்நாடு அரசு வேணான்லாம் சொல்லலை அப்படின்னு சொன்னாங்க. அதை யார் பொய்ய பரப்புன ஒன்றிய பாஜக அமைச்சர் சொல்லலை, சதன் railway வச்சு ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்கிறாங்க, மீடியா கேட்ட கேள்வி அமைச்சர் காதில் சரியாக உழுவலை, அங்கே வந்து நிறைய கேள்விகளை கேட்டாங்க, இரைச்சலாக இருந்துச்சு. அதனால தான் அவர் என்ன நினச்சிட்டாரு, மதுரை தூத்துக்குடி ப்ராஜெக்ட்ன்றதுக்கு பதிலாக ராமேஸ்வரம் தனுஷ்கோடி ப்ராஜெக்ட் நினச்சி அதை தமிழ்நாடு அரசு நிறுத்த சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பதிலை கொடுத்துட்டாரு. எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, இந்த திட்டம் வந்து இன்னும் உயிரோட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிலை சதன் railway வெளியிடுறாங்க. ஆனால் இதுவே ஒரு அப்பட்டமான பொய்ங்க. இவங்க சொல்கிறபடி அங்கே இரைச்சலோ கேள்வியோ எதுவுமே கேட்கவே இல்லை. ஒரு வீடியோவே காமிக்கிறேன் பாருங்க.
Madurai Thoothukudi new line project was dropped, sir. Tamil Nadu government has closed the land acquisition office of Madurai Thoothukudi new line via Aruppukottai.
Because the state government uh, gave it in writing that they don't want this project. Yeah. Basically, government said that they don't want, state government, so that's why.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாவே மிக தெளிவாக எந்த நிருபருமே அதிகமான கேள்விகளை கேட்கல. அவர் கேட்கக்கூடிய கேள்வி என்பது தெளிவாக இருக்குது, இரைச்சலே கேட்கல. நமக்கே, நம்ம வீடியோவை பார்க்குற நமக்கே மிக தெளிவாக இருக்குது. அமைச்சர் அதை கூர்ந்து கேட்டு தான் பதில் சொல்கிறாரு. அப்போது என்ன திட்டம் என்று தெரிஞ்சுதான் இந்த அமைச்சர் இப்படியாக சொல்லியிருக்கிறாரு. இவங்க சொல்கிறத போல ராமேஸ்வரம் ப்ராஜெக்ட்டுங்க, அது அப்படி நினச்சிட்டாருங்க அப்படின்னு சொல்வதே பொய். இந்த ராமேஸ்வரம் ப்ராஜெக்ட்ன்றதை எதற்காக இந்த நேரத்தில் இவங்க சுட்டி காட்டுறாங்கன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். அதற்கு முன்னாடி அஞ்சு நாள் ஆச்சுல இவர் சொல்லி பொய் சொன்ன உடனே எல்லா தேசிய மீடியாக்களுமே இந்த செய்தியை வெளியிட்டாங்க. அப்போதே நல்ல ஒரு அமைச்சராக இருந்தால், இல்லை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா என்ன சொல்லியிருக்கணும், இல்லை நான் இதை சொல்லலை, நான் வேறு திட்டத்துக்காக சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்களில் இதற்காகவே ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சிருக்கணும். வைக்கலை. சரி, ஜனவரி பதினொன்றாம் தேதி, அதாவது ஒன்றிய அமைச்சர் சொன்னதற்கு மறுநாள் ஜனவரி பதினொன்றாம் தேதி அண்ணாமலை ஒரு ட்விட்டு இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் போடுறாரு. அதாவது இந்த கண்டனம் தெரிவிச்சு நாங்கள் போராட்டம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி, அதில் ஒன்றிய railway துறை அமைச்சரான அஸ்வினி வைஷ்ணவை டேக் பண்ணுறாரு. அப்போது அண்ணாமலை உங்கள் மாநில தலைவர் தானே, அவர் டேக் பண்ணுறாரு, இங்கிலீஷ்லேயும் அந்த பதிவை போட்டிருக்கிறாரு. என்ன அண்ணாமலை, நான் சொன்னது வேற திட்டத்துக்கு, நீங்கள் என்ன இந்த திட்டத்தை போய் போட்டிருக்கிறீங்க, இல்லை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளே அண்ணாமலைக்கு ஒரு பதிலை வந்து கொடுத்துருக்கணுமா இல்லையா? ப்ரெஸ்ஸு கூட கொடுக்க வேணாம், அண்ணாமலைக்கு கொடுத்துருக்கலாம் இல்லையா? ஆனால் கொடுக்கவே இல்லைங்க. அப்போது எல்லா ஊடகத்திலையும் வந்த போதும் வாய் திறக்கலை, அண்ணாமலை டேக் பண்ணும் போதும் வாய் திறக்கலை, தமிழ்நாட்டுடைய போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் இந்த பதிலடி கொடுக்கும் போதும் இவங்க வந்து வாய் திறக்கலை. ஆனால் இந்த பிரச்சனை பெரிதாக பரவி மக்கள் மன்றத்தில் மீடியாக்கள் மூலமாக போன பிறகு அஞ்சு நாள் கழித்து இன்னைக்கு வந்து யூட்டன் அடிச்சு இல்லை எனக்கு சரியாக கேட்கலன்றாங்க. எப்படி அண்ணா பல்கலைக்கழகத்துடைய அந்த எஃப்ஐஆரை லீக் பண்ணி பிரச்சனையை ரொம்ப பெருசாக பரவன பிறகு ஒரு வாரம் கழித்து அது நாங்கள் தான் காரணம், தமிழ்நாடு அரசு காரணம் இல்லை, தமிழ்நாட்டு காவல்துறை காரணம் இல்லைன்னு சொல்லி ஒன்றிய பாஜக அரசு சொன்னாங்களோ அதே போல தாங்க அதே பிளானை தான் இங்கேயும் இவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? இந்த ப்ராஜெக்ட் ரெண்டாயிரத்தி பதினாறில் துவக்கப்படுது. மதுரை டு தூத்துக்குடிக்கு railway லைன் ப்ராஜெக்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு துவக்கப்படுது. ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் பட்ஜெட் என்பது கொடுக்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த railway லைன் அமைக்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே நான் சொன்னல, சீஃப் இன்ஜினியர் வந்து நம்மளுடைய போக்குவரத்து அமைச்சருக்கு ஒரு கடிதம் அனுப்புனாரு. அதில் வெறும் பதினெட்டு கிலோமீட்டர் தான் போட்டிருக்கோன்னு சொல்கிறாங்களா? அப்போ நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டரில் இந்த எட்டு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த எட்டு வருஷத்தில் வெறும் பதினெட்டு கிலோமீட்டர் மட்டும்தாங்க இவங்க போட்டிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய அநியாயம் பாருங்க. ஏன்னா இந்த பட்ஜெட்டில் கூட நிர்மலா சீதாராமன் வெறுமன பதினெட்டு கோடி தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. மொத்த ப்ராஜெக்டோடைய பட்ஜெட் எவ்வளோ? ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு கோடி. ஆனால் இவங்க வெறும் ஒதுக்கி இருக்கிறது பட்ஜெட்டில் வெறும் பதினெட்டு கோடி தான். அப்புறம் எப்படி இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியும்? அப்போ நிதியை ஒதுக்காமல் எந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்தாமல் இவங்க இருந்துட்டு தமிழ்நாடு அரசு எழுத்துப்பூர்வமாக கொடுத்துட்டாங்க, அதனால தான் நாங்கள் வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லுவது எவ்வளோ பெரிய பச்சை பொய்யா இருக்கு பாருங்க. இதில் இன்னும் சிலருக்கு கேள்வி வரலாம், அப்புறம் ஏங்க ராமேஸ்வரம் தனுஷ்கோடி ப்ராஜெக்டை நிறுத்த சொல்லுச்சா தமிழ்நாடு அரசு, அதனால தான் அந்த ஒன்றிய பாஜக அமைச்சர் அப்படி சொல்றாரா, ஏன் அந்த திட்டத்தை நிறுத்த சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேள்வி வரலாம். அந்த திட்டத்தையுமே ஏன் தமிழ்நாடு அரசு நிறுத்த சொன்னாங்க அப்படின்றதற்கு மிகப்பெரிய ஒரு விஷயமே இருக்கு. ஜனவரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினேழு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் railway ரயில் ப்ராஜெக்ட் வந்து modi அடிக்கல் நாட்டுறாரு. இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இரநூத்தி எட்டு புள்ளி மூணு கோடி ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஐஐடி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை ஆய்வு பண்ண பிறகு அந்த ப்ராஜெக்டுடைய மதிப்பு என்பது எழுநூற்றி முப்பத்தி மூணு புள்ளி ஒம்பது ஒன்று கோடியாக மாற்றப்படுது. இதெல்லாம் கவனிச்சுக்கோங்க. இதற்காக தமிழ்நாடு அரசு நிலம் கையகப்படுத்துகிறாங்க. அதாவது நாற்பத்தி மூணு புள்ளி எம் எட்டு ரெண்டு ஹெக்டேர் அரசு நிலமும் இருபத்தெட்டு புள்ளி ஆறு ஒன்று ஹெக்டேர் வனத்துறை நிலமும் railway க்கு கொடுத்துட்றாங்க தமிழ்நாடு அரசு. இந்த திட்டத்தை செயல்படுத்தவே மாட்டோம்னு சொல்லி தமிழ்நாடு அரசு நினச்சிருந்தாங்கன்னா இந்த நிலத்தெல்லாம் கையகப்படுத்தி கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்புறம் ஏன் அந்த திட்டம் நின்று போச்சு? இந்த கேள்வி இருக்குல்ல. இந்த திட்டம் நின்றதற்கும் ஒன்றிய பாஜக அரசு தான் காரணம். ஏன்னா தனுஷ்கோடியிலேருந்து ராமேஸ்வரத்திற்கு இவங்க நேஷனல் ஹைவே போடுறாங்க. அதை old M G line railway line இருந்த ட்ராக் பகுதியில் இவங்க போடுறாங்க. அதனால ஒன்றிய அரசு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த லைனில் எங்களால் போட முடியாது, நாங்கள் புது லைன் தான் போடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரப்போசலை காமிக்கிறாங்க. அந்த ப்ரப்போசலை கூட உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இந்த லைனில் தான் நாங்கள் போட போகிறோம்னு சொன்ன உடனே தான் தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசுக்கு ஒரு கடிதம் அனுப்புகிறாங்க. எப்போ? ஏப்ரல் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அந்த கடிதத்தில் நீங்கள் இப்போ ப்ரப்போஸ் பண்ணியிருக்கக்கூடிய இந்த பகுதி என்பது பயோடைவர்சிட்டி இருக்கக்கூடிய பல்லுயிர் வாழக்கூடிய தலங்கள் இருக்கக்கூடிய பகுதியாக இருக்குது. சுற்றுச்சூழலுக்கு இது மிகப்பெரிய ஒரு அபாயத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த பகுதியில் வந்து நீங்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு அரசின் சார்பாக அனுப்பியிருக்கிறாரு. நல்லா கவனிச்சு பாருங்க. இதில் இன்னொரு விஷயமே அம்பலப்பட்டு போகுது. டங்ஸ்டனுக்கு வந்து ஏலம் விடுற வரைக்கும் தமிழ்நாடு அரசு எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லி அண்ணாமலையிலேருந்து எல்லாரும் பேசுகிறாங்கல்ல.
ஆனால் சாதாரண railway ட்ராக்குக்கே பயோடைவர்சிட்டி பகுதிங்க, இந்த பகுதியில் வந்து பல்லுயிர்கள் வாழுது, இந்த railway ட்ராக் போனால் பிரச்சனை வரும்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சரே லெட்டர் அனுப்பியிருக்கிறார். அப்படின்றப்ப அரிட்டாப்பட்டியில் மட்டும் பயோடைவர்சிட்டி பகுதியை வந்து விட்டு கொடுத்துருவாரா? இதுலேயும் எப்படி அம்பலப்பட்டு போகிறாங்க பாருங்க. அப்போது இந்த ராமேஸ்வரம் தனுஷ்கோடி ப்ராஜெக்டோடைய கதை என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே முடிஞ்சு போச்சு. ரெண்டு வருஷம் நம்ம கடந்து வந்துட்டோம். ஆனால் இப்போ வந்துட்டு இல்லை செய்தியாளர் கேட்டது ராமேஸ்வரம் தனுஷ்கோடி ப்ராஜெக்ட்னு சொல்லி நினச்சேன் அப்படின்னு சொல்லுவதையே ஏற்க முடியுதா? ஏன்னா இதே ஒன்றிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் செய்தியே வந்திருக்குங்க, அதை காமிக்கிற பாருங்க. அப்பயுமே railway வந்து ப்ராஜெக்ட்ன்றதுக்கு காரணம் தமிழ்நாடு அரசு தான், அவங்க தான் ராமேஸ்வரம் தனுஷ்கோடி ப்ராஜெக்ட் வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டே விட்டுருக்கிறாரு. அப்போது இது முடிஞ்சு போன கதை. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே இதை வந்து தமிழ்நாடு அரசு வேணான்னு சொன்னது ஒன்றிய பாஜக அமைச்சருக்கு தெரியும். அதை போய் இப்போ அந்த அந்த கேள்வி நினச்சேன் இந்த கேள்வி நினைச்சேன் அப்படின்னு சொல்கிறது எவ்வளவு முன்னுக்கு பின் முரண்பாடாக இருக்கு பாருங்க. அப்போ திட்டமிட்டு தமிழ்நாடு ஒரு பிற்போக்கமான மாநிலம். ஏன்னா அண்ணாமலை இன்னைக்கு அறிக்கை விடுறாருல, பின்னோக்கி இழுத்துட்டு போறாங்க, முன்னோக்கி செல்ல மாட்டாங்க. அப்புறம் எப்படி ஒன் ட்ரில்லியன் எக்கானமியை நம்ம அடைய முடியும்? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலில் ஐம்பது ட்ரில்லியன் எக்கானமியை அடையணும்னு சொல்லி நம்ம modi கனவு காண்றாரே, இப்படி பின்னோக்கி பண்ணால் எப்படிங்க முடியும்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாருல. அப்போ எப்படி ஒரு தமிழ்நாட்டை ஒரு பிற்போக்கு மாநிலமாக ஒட்டுமொத்த இந்திய அளவிலும் இவங்க பிம்பப்படுத்துறாங்கன்றது தெரிஞ்சுக்கிறதா? அது போக இந்த திட்டத்தையே வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்டையுமே ஒரு கெட்ட பேரை தமிழ்நாடு அரசுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று இவங்க சொன்ன போய் இப்போ அம்பலப்பட்டு போச்சா? நான் என்ன கேட்குறேன், அஞ்சு நாள் ஆச்சு, ஏன் அஞ்சு நாளுக்கு அப்புறம் யூட்டன் அடிக்கிறீங்க? உங்களுடைய குட்டு அம்பலப்பட்டு போன பிறகு தானே யூட்டன் அடிக்கிறீங்க. நீங்கள் நியாயவாதியாக இருந்தால் அடுத்த நாளே அண்ணாமலை ட்விட்டில் டேக் பண்ண உடனேயே நான் அதை சொல்லலை, நான் இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க, தப்பாக புரிஞ்சுட்டீங்கன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அதுவும் நீங்கள் சொல்லாமல் சதன் railway விட்டு சொல்கிறீங்க. அப்போ பொய்யை பரப்புறதுக்கு மட்டும் நீங்கள் சொல்லுவீங்க, விளக்கம் கொடுவதற்கு இன்னொரு ஆள் வருவாரா? மன்னிப்பு கேட்கணும் நீங்கள். தமிழ்நாட்டு மக்கள்கிட்டையும் சரி, தமிழ்நாட்டுடைய அரசுகிட்டையும் சரி, இப்படிப்பட்ட பொய்யை நான் பரப்புனது தப்பு தான் அப்படின்னு சொல்லி railway துறை அமைச்சரான அஸ்வினி வைஷ்ணவ் மன்னிப்பு கேட்கணும். வெறுமனே இவர் மட்டும் கிடையாது, இந்த பிரச்சனையை எப்படி அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை கூட்டு சேர்ந்து இந்த கள்ள கூட்டணி வந்து பிரச்சனை பண்ணாங்கல்ல அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும், அவர்களுமே இந்த விஷயத்துல போராட்டம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு திசை திருப்பினாங்கல்ல, அவர்களும் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அப்போது ஒன்றிய பாஜக அரசுக்கும் சரி, இந்த railway துறை அமைச்சரான வைஷ்ணவுக்கும் சரி, நான் சொல்லிக்கொள்வது என்னன்னா, இது உத்தரப்பிரதேசம் இல்லை, மத்திய பிரதேசம் இல்லை, சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு மண்டையில் வாங்கிட்டு போகிறதுக்கு இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருமே ஆய்வுகளை பண்ணுவாங்க. நீங்கள் சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படின்றத பகுத்தறிந்த பின்பு தான் முடிவெடுப்பாங்க. தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் மிக தெளிவாக இந்த விஷயத்தை உங்களை அம்பலப்படுத்தி விட்டாங்க. முதலமைச்சர் ஸ்டாலினே அமைச்சர் சிவசங்கர் மூலமாக கடித போக்குவரத்தை காமிச்சு விட்டு உங்களை அம்பலப்படுத்தினாங்க. அதனால தான் நீங்கள் அஞ்சு நாளுக்கு அப்புறம் யூட்டன் அடிச்சிருக்கிறீங்க. இனியும் தமிழ்நாட்டு மக்கள் மீதும் தமிழ்நாட்டு அரசுடனும் இவ்வளோ சீப்பாக மோதுவதுடைய வேலையை விட்டுவிடுங்கள். நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, இது போன்ற செய்திகளை இவங்க பரப்புறாங்க, மீடியாக்களும் சேர்ந்து பரப்பும் போது அதை பகுத்தறிஞ்சு தமிழ்நாடு அரசு என்ன சொல்றாங்கன்றதையும் கேட்டுவிட்டு நம்புங்க அப்படின்றதான் என்னுடைய கோரிக்கையாக இருக்குது. நன்றி.